ஏய், அங்க ஒரு குரங்கு உட்கார்ந்திருக்க, திரும்பி பார்க்காம அப்படியே வா.
ஏய் நரசம்மா,
ம்.
ஏய் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்க.
டேய், ஏன்டா கல்லை விட்டு எறிஞ்ச?
அடடே தேங்காய் முடி, நீங்க உங்களுக்கு பாடி கேட்டா வச்சு குத்துனிட்ட பாடி பஞ்சர் ஆயிரும்.
டேய், என்னடா வேணும் உனக்கு?
ஒரு குவார்டர் ரெண்டு வாட்டர் பாக்கெட் வேணும், வாங்கி தரியா?
சி போடா.
அடடே, நாங்க போறதுக்கே லீவை போட்டு வந்திருக்கோமா? ஏய், எங்க அண்ணன் உன்னை என்ன பண்ணேன்? I love you அப்படின்ட்டு எஸ்ண்டா எஸ்ண்டு நோண்டா நோண்டு, அதை விட்டுட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்க.
டேய் இங்க பாரா, உங்க அண்ணனை நான் வேணும்னு போலீஸ்ல மாட்டி விடல, அது யதார்த்தமா நடந்துச்சு. ஆனா இப்போ உண்மையாவே நான் உன்னை போலீஸ்ல மாட்டி விட போறேன்.
என்னது போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறியா? ஏய், நாங்கெல்லாம் லிட்டில் சேக் ஆனாலே போலீஸ் ஸ்டேஷன் சாக் ஆகும். பாப்பமா பாப்பமா, சொல்ல கொடு, நம்பர் போடு, பேசுவோம். சொல்ல கொடு.
ஏய், போனை குடுக்காதடி, கொண்டுட்டு ஓடி போயிருவேன்.
உலக்க சப்புண்டு இறுக்கி பிடுவேன். என்ன பார்த்தா களவாணி பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? என்ன பார்த்தா களவாணி பையன் மாதிரி தெரியுதா?
நீ ஜெயிலுக்கு தான்டா போப் போற.
ஜெயிலா? எது வரிசையா கம்பியா நட்டு வச்சு குறுக்க ஒரு கம்பியை படுக்க வச்சிருப்பாங்களே, உன்ன மாதிரி ஆளுங்க உள்ள உட்காந்துட்டு ஓ அப்படின்னு உருன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்களே, அதானே ஜெயிலு? பேபி, ஜெயிலுக்கு போறதெல்லாம் எனக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் போற மாதிரி. உள்ள என்ட்ரி ஆகி ஒரு ரவுண்டை போட்டு ஏற வாங்கிட்டு கப்புண்டு அவுட்டை கொடுத்துருவான். அது மட்டும் இல்ல. வணக்கம் ஏட்டம்மா.
என்னடா இங்க பொம்பளை பிள்ளை தகராறு?
இல்ல மேடம், இது எங்க ஃபேமிலி மேட்ரு மேடம்.
இல்ல மேடம், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. பொறுக்கி மேடம், போலீஸ பத்தி ரொம்ப கேவலமா பேசுறான்.
ஆத்தாடி, அப்படிலாம் இல்ல மேடம், எனக்கு போலீஸ்னா அப்படி பிடிக்கும் மேடம். நீங்க வேணா உங்க லத்திய முன்னாடி போட்டுட்டு போங்களே, மூணு நாள் ஆனாலும் சத்தியத்தை கட்டுப்பட்ட யானை மாதிரி அங்கேயே நிப்பேன்.
நீ ரொம்ப பேசுற, உன்னை விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சாத்தே அடங்குவ.
இல்ல மேடம், பொய் சொல்றான்.
வாடா ஸ்டேஷனுக்கு வா.
மேடம், இப்போ நீங்க என்ன அரெஸ்டான பண்ண போறீங்க?
ஆமா.
ம், ஒரு நிமிஷம், கெட் ரெடி. நான் சட்டத்தை மதிக்கிறவன்.
ம், நீ ஏறுமா.
மேடம், நீங்க ஆடுற மாத்திரங்க. நீங்க தான் பட்ஜெட் டூ, நான் செகண்ட் டூ, இவங்க தேர்டு. அதானே உங்க ரூல்ஸ். நீங்க அப்படித்தானே கூட்டி போவீங்க?
ஆமால்ல.
எஸ்.
டேய் தள்ளி நட, எட்டு மிதிச்சிடுவேன்.
ஏய், என்ன பார்வை, ரோட்டை பார்த்து நடடா. அப்படி
ஏட்டம்மாய், ஏட்டம்மாய்,
என்னடா என்னடா என்னவா
ஃப்ரீயா இருக்கீங்களா? பேசிக்கிட்டு இருக்கலான்றது.
அப்படி செருப்பால நாய விளக்கமாறு பிஞ்சு போயிரும்.
ஆ, ஏறு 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 ஏறு, வா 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 வா, போ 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 போ, உள்ள போ உள்ள போ. ஆ, எங்க போற?
யோ, வண்டியில ஏறி ஏறாம எங்க போறேன்னு நானே பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிற அபசகுணமா எங்க போறேன்னு கேட்டுக்கிட்டேன்.
ஆ, டேய் டேய், நீ உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போ, இல்லை உங்க ஒப்பனுக்கு பொண்ணு பார்க்க போடா. பஸ்ல ஏறவங்கிட்ட எங்க போறேன்னு கேட்காம இப்ப நான் எப்படி டிக்கெட் தர்றதா? எங்க போற?
டேய், மறுபடியும் எங்க போறேன்னு கேட்டீங்கன்னா ஒரே அப்பா அப்பி போடு உனக்கு.
டேய்
அண்ணா, அந்த கத்தி எடுண்ணா.
டேய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இப்ப நான் எப்படி தான் டிக்கெட் கொடுக்கறதா?
டிக்கெட் டிக்கெட்னு கேள்றா, எடுத்துட்டு போறோம்.
Ticket ticket.
இந்தா அஞ்சு பழனி கொடு.
பொண்ணு பார்க்க போறேன்னு குடும்பத்தோட எங்கேயோ கொள்ளடிக்க போறாங்க. இதுல எங்க போறேன்னு கேட்க கூடாதா? ம்,
சில்லறை கொடுத்துட்டு போயா.
சரிண்டா, இறங்கும்போது வாங்கிடா. அடாடாடாடா, அவ இருக்க டென்ஷன்ல நீ வேற வெடுக்கு வெடுக்குன்னு வெட்டிக்கிட்டு உன்னை டச் பண்ணாம வராந்தா நீ டாப்ல தான் வரணும். நாளையில இருந்து அப்படியே வந்துரு. இருக்கிற டென்ஷன்ல நீ வேற. ஆ ticket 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 ticket.
ஆ, ஏன் எங்களை பார்த்தா டிக்கெட் மாதிரியா தெரியுது?
அட ராமா,
கொஞ்சம் இடுப்பு தெரியற மாதிரி சேலை கட்டக்கூடாத, உடனே டிக்கெட்ன்றீங்களா? நாங்களும் குடும்ப குத்து விளக்குதான்ப்பா. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல வீட்டு பக்கம் வந்து பாரு, நல்லா பிரகாசமா எரிவோம்.
ஆ வேலையை விட்டுட்டு வந்து பாக்குற நீ பிரகாசமா ஏறி எரியாம கூட போ.
டிக்கெட் ஆம்ல டிக்கெட்டு. ஆமா ஆமா.
முதல்ல உன் ஏரியாவை கவர் பண்ணிக்க.
ஆ?
காசு இல்லைன்னு சொல்லிட்டு போ, ஏதாவது சொல்லி சமாளிக்காத. ஆள்களை பாரு. ஏய் டிக்கெட்டு டிக்கெட்டு தம்பி, நீ விலைக்க நீ எடுத்துட்டியா? பாட்டியம்மா உங்களைத்தான். எங்க போன? பா பாட்டி எங்க போகணும்? ஆத்தா ஓய் எங்க போகணும்? ஐயோ ஏய் கிளவி இங்கிட்டு பார். உன் கிரைண்டரை ஆஃப் பண்ணி தொலை. எங்க போகணும்?
பழனி.
ஒலனி. ஏய் இப்படி போறவன் மேல துப்புறியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? உன்னையெல்லாம் எவன் வர சொன்னியா? வீட்டுல ஏதோ கேம் விளையாண்டு தெரிய வேண்டியதானே? போச்சு வந்துட்டியா?
ஏய், யாரையா துப்புனது? யாரையா வெத்தில போட்டு எச்சி துப்புனது? ஏன் கிழவி நீ தான் துப்புனியா?
அவன் தான் துப்ப சொன்னான்.
ஐயோ
ஏய்யா, ஒரு கிழவிக்கு தெரியுது பஸ்ஸுக்கு வெளியே துப்ப கூடாதுன்னு. உனக்கு அறிவு இருக்கா? கண்டக்டரா இருக்க, வெளியே துப்ப சொல்லியிருக்க.
ஏய் ஆறா கிளவி கொண்டு அப்படி பொய் சொல்லுதியா?
கிழவி என்னைக்கு போய் சொல்லியிருக்கு?
கிளவி பொய் சொல்லாதா? அப்ப நான் பொய் சொல்றேனா?
ஏய், நூறு ரூபா குடுறா, நூறு ரூபா குடுறா.
எதுக்குடா?
இந்த இந்த துவைக்கணும்ல.
டேய் அத போய் அங்க வாங்குடா.
கிழவிட்டு எல்லாம் கேட்க முடியாது. துப்ப சொன்னது நீ தானே. இப்ப காசு குடுக்குறியா கண்ணாடி உடைக்கவா?
அடிக்காத அடிக்காதடா, கண்ணாடி உடைக்கிறியா? கொண்டு விடி உனிய.
குடுறா குடுறா, படக்கணும் குடுறா.
தரேன்டா தரேன்டா. இந்த இந்த பத்து ரூபா வச்சுக்கிறா போதும்டா.
ஏய் ஏய், நூறு ரூபா குடுறா.
இருடா இருடா இருடா. இந்தடா
ஆ, ஆளு மோரையும் பாரு.
போச்சேடா, காசு பூரா போச்சு. ஏய் விலைக்க கிறங்கி போன கேபி சுந்தரம்பாள் மாதிரி இருந்துக்கிட்டு குத்துனண்டா. பழைய மணி பர்ஸ் மாதிரி வாயை வச்சுக்கிட்டு வாய் பூரா பொய். ஓடப்பட்டி
ஹலோ ஹலோ, எதுக்குங்க எழுதுறீங்க?
வாடா.
என்னங்க என்னங்க
உரசாம இறங்க மாட்டியா? பஸ்ல அமைதியா அடக்கமா ஒழுக்கமா வர்றது இந்த ஒரு பொண்ணுதான். இதையும் உரசிக்கிட்டு தான் இறங்குவியா நீ?
இது? என்ன கப்பலா? சோப்பு டப்பா மாதிரி ஒரு பஸ், இதுல உரசாம எப்படி போறதா?
ஆ அப்படியே கப்பலை வாங்கி விட்டா நீங்க ஓரமா ஏறி ஓரமா இறங்கிருவீங்க. வீட்டுல இருந்து வர்றதை உரசுறதுக்கு தானடா. பரதேசு பரதேசு, இறங்குடா இறங்குடா.
ஏய், திருப்பி இந்த வழியா தானே பஸ் வரும், வா கல்ல விட்டு எறிகிற.
அப்படியே பஸ்ஸை மேலே ஏற்றி கொண்டு விடுவேன். டேய் லக்கேஜ் ஏத்தியாச்சா இல்லையாடா?
ஏத்திக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஏத்த சொல்றா. சாரிங்க.
Thanks,
எதுக்கு?
எனக்காக அவனை திட்டினதுக்கு.
Triple eight.
என்னது?
என் number triple eight three two six triple four seven. Hello,
நான் தான்.
நீங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்க.
என்னைய எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
கூட்டத்துல பேச கூச்சமா இருக்கு. நைட்டு பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க.
ஆஹா, வாழ்க்கையில நம்மளுக்கும் ஒருத்தி போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதுவும் இழுத்து மூடின சேலை, இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி. அப்பனே முருகா, இந்த ஃபர்ஸ்ட் காதல் பெஸ்ட் காதல் அமையணுப்பா.
గోవిందా.
டேய், பழனிக்கு தானே வந்திருக்க?
అవును బాబు.
அதான் நான் கோவிந்தா கோவிந்தா.
అందరూ మన దేవుడే, దీనికి ఎందుకు వ్యత్యాసంలో?
போடா.
గోవిందా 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 గోవిందా.
டாய், ஒரு ஃபோன் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே. ஹலோ, நான் எங்க நான் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
யார் பேசுறது? மணியா?
ஆஹா
ஆட்டோ சுரேஷா?
ஆஹா
அப்புறம் கேபிள் வினோத்?
இல்லையே.
அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணோமே மூதேவி, போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட. இதுக்கு தான் உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும். ஹலோ ஹலோ, பேசுங்க. ஹலோ, லைன் கட் ஆயிருச்சா?
போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா?
ஹலோ ஹலோ,
கடவுளே. ஹலோ,
ஹே, நீ அருண் தானே?
இல்லைங்க, இன்னைக்கு காலையில் பஸ்ஸில் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களே கண்டக்டர்.
ஒரு நாளைக்கு பத்து கண்டக்டர் கிட்ட நம்பர் கொடுக்குறேன்.
ஐயோ,
நீ டவுன் பஸ்ஸா இல்ல ரூட் பஸ்ஸா?
ஏங்க ஒரே ஒரே ஒரு தடவையாவது நான் யாருன்னு கரெக்டாக சொல்லிருங்க.
அன்னைக்கு உடுமலைப்பேட்டையில மீட் பண்ணமே. இல்ல இல்ல,
ஆ டெல்மி.
நேத்து தாராபுரம் பஸ்ல நம்பர் கொடுத்தனே அந்த முருகேசன் தானே?
ஆ போடி போக்கத்தவளை ஊரு பூரா நம்பரை கொடுத்து வச்சிருக்கா. முதலாளி, ஒரு மூவாயிரம் ரூபா பணம் வேணும்.
ம், எதுக்குல?
போன வாரம் பஸ்ஸு டயரை வித்தோம்ல.
வித்தோம்ல வித்த.
சரி விடுங்க, இப்போ டயர் வாங்கி போடணும், காசு விடுங்க.
ம், நீ தானே வித்த, போய் வாங்கிட்டு வா.
ஆ, நாங்கள் வாங்கிக்கிறோம், பணத்தை நீங்கள் விடுங்க.
தொடப்பம் உதிர்ந்துரும்.
ம் ம் சும்மா ஏதாவது.
மாண்டே
முதலாளி, என்ன முதலாளி இது?
அறிவு கட்ட உடனே புழுக்குன்னு சொல்றியா?
ஆ போனு.
இது என்ன தெரியுமால? என்ன போனு இது விலை என்ன தெரியுமால? நாற்பதாயிரம் ரூபா.
முதலாளி எங்கே திருநீங்க?
என் மாப்பிள்ளை துபாயில இருந்து வாங்கிட்டு வந்தோம்ல.
துபாயா?
ம்,
முதலாளி, என்ன இதில் ஒரு போட்டோ எடுங்க முதலாளி.
இந்த மூஞ்ச காலையில இருந்து இந்த மூஞ்சிய ஒரு போட்டோ எடுக்க முடியாம திரட்டிட்டு இருக்கேன்.
ஆ, உங்களை நீங்களே எடுத்த நல்லாவா இருக்கும்?
ஆ ஏல கையை தொடல.
கொடுங்க, நான் எடுக்கிறேன், கொடுங்க. ஆ ஆ தொடச்சாச்சு.
ஆ பார்த்து பிடி, கவனமா பிடி. ஓப்பன் பண்ணிக்க.
ஆ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
பார்த்து கவனம் எடுக்கணும் என்ன?
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தலையை வாருங்க நல்லா.
ஆ ஆ ஆ
ஆ ம் முதலாளி வேட்டியை ஊற்றி விடுங்க.
ஆ ஓ ஓஹோ ம்
காவாலி பையன் மாதிரி. ஆ இப்போதான் பஸ்ஸு ஓனர்.
இப்போ இல்லை. ஆ ஆ
முதலாளி வீட்டுக்கு போகிறப்ப ஒரு எலுமிச்சம்பழமும் சூடமும் வாங்கி தரேன், அக்காட்டை கொடுத்து சுற்றி போட சொல்லுங்க.
எதுக்குயா?
கலர் கொஞ்சம் ஏறி இருந்தா நீங்கள் தான் கமலஹாசன். பல்லு பல்ல மூடுங்க, அதானே மீசுக்கு மேலே போடப்பா இருந்துட்டு போட்டோம்.
மூக்குல
முதலாளி ஒரு ஸ்டெப் பேக், இன்னும் கொஞ்சம் பேக், கோ பேக்,
இப்போ
ஆ கோ பேக். போட்டோ எடுக்கிறப்ப என்ன விளையாட்டு? எங்கே போறாரு? எங்க ஆளை காணா? முதலாளி
இல்ல நான் இங்க இருக்கேன்.
முதலாளி
இல்ல நான் இங்க இங்க இருக்கேன்.
முதலாளி, முக்கியமான ஒரு நிச்சயதார்த்தம்.
என்னல அதுக்கு?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே லீவு சொல்கிறோம்.
யோ, ஊரு பெரிய மனுஷன் வர கொஞ்சம் லேட்டானா அப்படியே விட்டுட்டு வந்துடுறதா? ஆ சரி சரி, நான் தான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன தட்டை மாத்திர வேண்டியதானே?
உனக்காகலாம் இங்க யாரும் வெயிட் பண்ணல. மாப்பிள்ள தம்பி இன்னும் வரல.
<laughs> மாப்பிள்ளையே இன்னும் வரலையா? இதுக்குத்தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னைய மாதிரி பெரிய மனுஷனை கலந்து பேசணுங்கிறது. சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லியிருக்காரு?
சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சொன்னாரா?
மணி ஆயிக்கிட்டு இருக்குல்ல, மாப்பிள்ளை இன்னும் ஆளக்கானா?
இப்போ வந்துருவாருங்க.
இதுக்குத்தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எங்களை மாதிரி பெரிய மனுஷனை கேட்கணுங்கிறது. பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சும்மாவா சொன்னாரு? புரிஞ்சுங்க தம்பி.
இப்போ வந்துருவாருங்க.
பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சொன்னாரா?
இன்னம்மா நீ கதிரேசன் பொண்டாட்டி தானே?
இல்ல, நான் குமரேசன் பொண்டாட்டி.
அதுக்குள்ளேயும் ஆள மாத்திட்டியா? குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சி குத்தடி சைலக்கான்னு குன்னக்குடி வைத்தியநாதன் சும்மாவா சொன்னாரு? இதுக்குத்தான்.
அப்போ ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ள வரீங்களா?
எதுக்கு
கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்து சொல்லணும்.
பார்த்து சொல்றது என்ன, திண்டு பார்த்தே சொல்றேன் தம்பி.
ம்
உட்டாலக்கடி கிரி கிரி சைதாப்பட்ட வடகரின்னு வைரமுத்து சும்மா ஒன்னும் சொல்லல, அதுல ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்கு.
ம் வாங்க வாங்க வாங்க.
அடுப்பு எங்க போட்டிருக்காங்க?
உள்ள போட்டிருக்காங்க, போங்க.
வாங்க போலாம்.
ம் ம்
கருவிகளால கூட்டிட்டு போய் பெரிய மனுஷன் கூட பார்க்காம வாயில குச்சிய வச்சே குத்திட்டாயா? இதுக்கு தாயா பெரியவங்க.
டேய் என்ன கிளம்பல?
ஏ வண்டி கிளம்பிருச்சியா? ஏ வண்டி ஏறா, இந்த ஊர்ல வாயிலே குத்துறாங்க.
ஆ ட்ரை பண்ணி பாப்போம் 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 பட்டி பாப்போம் பட்டி பாப்போம் பட்டி. ஏய் முதலாளி வணக்கம்.
ம் என்னல பஸ்ஸு காலியாக கிடக்கு?
பஸ் மட்டுமா காலியாக இருக்கு? பஸ் ஸ்டாண்டு தான் காலியாக இருக்கு.
அதான் ஏன்னு கேட்கேன்.
முதலாளி முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சியை குடிச்சுப்புட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு உழைச்சாங்க, மக்கள் தொகை இருந்துச்சு. இப்போ பாஸ்ட் புட்டா தின்னுட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அப்புறம் எப்படி பாப்புலேஷன் டெவலப் ஆகும்? சரி அதை விடுங்க. நேற்று ஆஃபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம், ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு.
ம், கலெக்ஷனு நீங்கள் அதை நான் கொண்டு பேங்க்கில் கட்டணும்.
ஆ ஆமாம், வேற
என்னைக்காவது மிச்சம் கொடுத்துருக்கல? மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரவுங்க, நாலாயிரம் ரூபா செலவுங்க. உங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஐநூறுரூவா கொடுக்கறதுக்கு ஆஃபீஸ் போட்டு திறந்துருக்கணுமாக்கும். ஆஃபீஸை மூடி ரெண்டு நாள் ஆச்சு.
அவசரப்பட்டுட்டீங்க முதலாளி.
ம், எவ்வளவு?
நேற்று கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? நாலாயிரத்தி ஐநூறுரூபா.
ம், ஐயாயிரம் ரூபா செலவு சொல்லுவோம்ல.
இல்லை, நாலாயிரம் ரூபாய் செலவு, ஐநூறுரூவா கம்பெனிக்கு மிச்சம்.
ம், இதை நாங்கள் நம்பணும்.
நீங்க நம்பித்தே ஆகணும். எப்படி? பை கண்டர். இது கம்பெனியோட காசு.
இளைய முத்துப்பாண்டி, என்னைக்காவது ஒரு நாள் என் பஸ்ஸை இந்த பழனிமலை உயரத்துக்கு கொண்டு வந்துருவேன்னு ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ
ஆனா அதை இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வருவேன்னு எதிர்பார்க்கலையில.
ஹார்டு ஒர்க்கு முதலாளி.
ஆ, ஆமா, நம்ம இவ்வளவு சந்தோஷமா இருக்குமே, அவன் அப்படி இருக்கான்?
ஆ
ஏழு வேல்பாண்டி, ஏழு இல்லை வயிறு இல்லையா?
இல்லை முதலாளி, ஒரு மூணு லட்ச ரூபா பணம் வேணும், அதான் மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கேன்.
ஆ
டேய், உனக்கு அறிவு இருக்காடா? பழனியில் முருகனை விட முக்கியமான ஆளு நம்ம முதலாளி. என்ன கொஞ்சம் படபடன்னு பேசுவார் ஒழிய மற்றபடி பாசத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அலையிற ஆளு. அவரை வச்சுட்டு காசுல அதுலன்னு சொன்னா அவருக்கு அசிங்கமா இருக்காது?
அது இல்லை பிரதர், நம்ம முதலாளி பாசக்காரர் தான், ஆனால் அமௌண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
என்ன பெரிய அமௌண்ட்டு? ஆ, இல்லை உன் தம்பி என்னை தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சு வச்சிருக்கல.
ஆ அஞ்சு இல்லையா?
உனக்கு எவ்வளோ பணம் வேணும்? இல்லை நீ மூணுண்ணா?
மூணு மூணு.
மூணு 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 முதலாளி.
ஆ, மூணு லட்சம் தான் இல்லை, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆமாம் முதலாளி. ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி.
ஆ, அது கரெக்டும். சாயந்தரம் வசூல் கொட்டும்ல.
கவலையே படாதீங்க, கலெக்ஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
கவலையே படாதீங்க, கலெக்ஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
நிறுத்து நிறுத்து. ம், இதாம்ல வட்டி கெடுக்கிற வீடு. என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாற்ற முடியாது. ஒழுங்கா வட்டி கட்டல, மோசமான ஆளு. ஆமா,
வா வா வா.
மோசமான ஆளுங்கிறீங்க, வீட்டில் யானை கட்டி வச்சுட்டு போற வரவங்களாம் நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்றாரு அவரை போய்.
ஆ
கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்துருக்கான், அவனு வட்டி கட்டல. கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான். இப்போ அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கு. ம், வாங்கல.
அடப்பாவி,
ஆ வாமா, வாப்பா வா வா.
இவ்வளோ பெரிய யானைக்கு இந்த கதினா அப்புறம் நம்ம கதி?
ம், அங்க போய் ஆடுறா. ம் ம் போடா, வசூல் பண்றா. ஓட்டணும். ம் ஏய், இந்த பக்கம் வாடா வாடா. ஏய், அப்படி போ போ.
எப்பா ம் மிராகில்.
சேம் விஷுவல் எப்படி இருந்துச்சு? ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடுமுரடான பாதையை கடந்து தான் தீரணும்.
நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க, இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தன்னு பாடிக்கிட்டே போங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு. தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை.
மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியா பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும்.
மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம், இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம். லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது.
நீங்கள் ஆசைப்படல பிரதர், நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து விளக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க.
பிரதர், நீங்கள் ரொம்ப லேட் பிரதர். வீட்டில் இருந்த குத்து விளக்கை நான் எப்போவோ விற்றுவிட்டேன். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தான் குத்து விளக்கை ஏற்றணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது. ஒரு மட்டமான ஆள் வந்து ஏற்றுனாலும் குத்து விளக்கு எரியும்.
யாரோ ஒரு மூணாவது மனுஷன், நம்ம பஸ்ஸு ஓனர், அவரே எனக்காக வந்து
ஐயோ ஜி, அவன் ஒரு கேனை கூமுட்ட ஜி. எவன் கூப்பிட்டாலும் வருவியா, எங்க வேணாலும் வருவியா.
கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போடுறதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்ணுறீங்களே பிரதர்.
நான் ஃபீல் பண்ணல. ஐயோ, உங்க பேரு வேற நல்ல பேரு மறந்து போச்சு. What's your name?
Vel Pandian.
Mister Pandian. ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கடைக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன். மூணு லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடைக்காரன் நம்புவேன்?
அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார். நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டால் போதும்.
மொத்தத்துல சனியனை சங்கத்துல சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்க. That's go. புது கல்யாணமா?
ஆமா,
ஆ, குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கெட்டி கொடுத்தது இவனுக்கு இல்லல, கெட்டினவன் வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான்.
ஆ, ஏன் முதலாளி?
கல்யாண செலவுக்கு காசு வாங்கியிருக்கானுவே, வட்டி கட்ட முடியல, அதனால.
ம், போதும், புரிஞ்சு போச்சு. முதலாளி சொன்னது காதுல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் விழுந்துச்சு விழுந்துச்சு.
வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போகிறது அண்ணி.
வாயமுடுறா.
அதுக்கு மேலே ஓ விருப்பம்.
மேடம் பேனா கையெழுத்து எங்க போட?
யாரு உன் கையெழுத்தா? மூணு லட்ச ரூபா இல்ல முப்பது லட்ச ரூபா கூட தரேன். போய் உங்க அப்பாட்ட கையெழுத்து வாங்கிட்டு வா.
ஆ ஆ சரித்த.
எங்க அப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு. என் ஃப்ரெண்டுக்காக ஒரு கையெழுத்து போடுனா போடுவாரா?
இல்லை அவனுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு வேற யாரும் இல்லையா?
பாவண்ணாச்சி, அவனுக்கு யாருமே கிடையாது, எல்லாம் நான் தான் பார்த்தாகணும்.
சரி, அவனுக்காக நீ எதுக்குல இருந்து அழைச்சாலையரா?
அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன். இவன் நடானா வேலை பரவண்டானா தான் கல்யாணங்கிறான். இவங்க கல்யாணம் நடந்தாதான் எங்க கல்யாணம் நடக்கும். இப்படி ஒன்றை தொட்டு ஒன்றா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கு முதலாளி.
ஏ நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல. ஒரே இடத்துல மூணு லட்ச ரூபா கேட்டா எவ்வளோ தருவான்? அங்க ஒரு இருபதாயிரம், அங்க ஒரு பத்தாயிரம், அங்க ஒரு பதினஞ்சாயிரம் அங்கங்க வாங்கணும். அப்பதானே மூணு லட்சம் விரட்ட முடியும். என்ன ஏல பாத்துல புது வண்டியில புல் பேமெண்ட் கட்டி வாங்கினது. மெதுவா போ, பார்த்து பார்த்து. இல்லை எதுக்கு வண்டி எங்க நிறுத்துற?
ஃப்ரெண்டு இருக்கேன், பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், அங்கங்க ஃப்ரெண்ட் வச்சிருக்கானுங்க. ம், இல்லை கால காலை கிழவில புது வண்டி வாங்கி வச்சிருக்கேன், காலை கிளப்பிட்டு இருக்கேன்.
என்ன முதலாளி புது வண்டியெல்லாம் வாங்கியிருக்கே, சொல்லவே இல்லை.
<laughs> அதுவா? ம், சின்ன வண்டியில போனா எவன் மதிக்கான்? பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல, அதான் ஃபுல் பேமெண்ட் கட்டி ஃப்ரெஷ்ஷாக இறக்கிருக்கேன். இப்போ இந்த வண்டியில வரும்போதே ஒரு கம்பீரம் தெரியுதுல.
இருபத்தஞ்சாயிரம்.
ஏதுரா?
ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னேல, அதான்.
ஆ
<laughs> தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு கேள்விப்பட்டிருக்கியா? இவ இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை.
சரி சரி வாங்க போகலாம்.
ஏய்,
ஏல ஏல முத்துப்பாண்டி, இல்ல வண்டியை வந்து இடல.
வண்டியை வச்சு தான் பணம் வாங்கியிருக்கு, நடந்து வந்து சேருங்க.
இங்கே நின்னா மனசு கஷ்டமா இருக்கும். காலகாலத்தில் வந்து சேருங்க.
ஏய், யாரா அவன்? வண்டி மேல கைய வச்சா கைய வெட்டி போடுவேன்.
பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல. திருட்டு போய் புது வண்டி ஆட்டி போட்டானுங்களே.
வாங்க மாமா, ஏன் நடந்து வரீங்க? ஆமா, வண்டி எங்க?
சர்வீஸுக்கு விட்டுருக்கம்மா.
சர்வீஸ் விட்டுருக்கீங்களா? சொல்லவே இல்லை. சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க.
என்ன உங்க அண்ணன் யாராவது ஊர்லேருந்து வந்திருக்கானா?
ம் ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்துப்பாண்டி தான் வாங்கிட்டு வந்தான்.
ம், சில நேரங்கள்ல அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வச்சுட்டு வர மாட்டாமா. இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவான். ஆமா, என்ன விஷயமா வந்தானா?
வண்டி ஆர்சி புக்கு கேட்டு விட்டீங்களாமே, அதான் கொடுத்து விட்டேன்.
ம்,
ம்,
யாருக்கு
நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு ம்,
காசுக்கா? போடு போடு.
ஹலோ
அண்ணா, நான் வேல்பாண்டி பேசுகிறேண்ணே.
சொல்லு பாண்டியா.
ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு பத்தாயிரரூபா பணம் வேணும். ரெண்டு மாதத்தில் திருப்பி தந்துடுறேண்ணே.
அடடடடா, ஆண்டவன் கொடுத்தத அண்ணன் பீரோல் நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். ஆனா அண்ணன் இப்ப ஊர்ல இல்ல, பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரிங்கண்ணே.
என்னாச்சு?
பணம் இருக்கான், ஆனால் பெங்களூர் வர போயிட்டுருக்காரான்.
யாரு இவன்? பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது. இவன் பெங்களூர் போறானா? காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன். கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர், அதுக்கெல்லாம் பெரிய கோர்ஸே இருக்குது. இப்போ பாருங்க, அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன். அண்ணே, டீ கடை ஆறுமுகமா?
ஆமா தம்பி.
வணக்கண்ணே, நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுகிறேன்.
சொல்லுங்க ராஜா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க ராஜா.
அது ஒன்றும் இல்லைண்ணே, எம்எல்ஏ பேத்திக்கு திருப்புன்னு காது குத்து வச்சுட்டாங்க. அல்லர் கோவிலே தான். நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாமல் போச்சு. அதான் விட்டு போனவங்களுக்குலாம் தலைக்கு ரெண்டு கிலோ கறியும் நாலு குவாட்டரும் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு. அண்ணன் பங்கு என் கையில தான் இருக்குது. நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்களா வெளியூரில் இருக்கீங்களான்னு தெரியலை, சொன்னீங்கன்னா
தம்பி வர வரைக்கும் அண்ணன் வீட்டை விட்டு அசையவே மாட்டேன். வாங்க வாங்க வாங்க, ஓடியாங்க.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே.
ஆ
பெங்களூர் போறாராமா. கொஞ்சோன்னு கறியும் ஒரு குவாட்டரும் இருக்குன்னு சொன்னால் போதும், ஊருக்குள்ளே எங்கே இருந்தாலும் உள்ளே நையாங்கிறது போச்சா?
ம் ம்.